நீங்கள் வந்து இனிமேல் பொது சிவில் சட்டமோ ஒன் நேஷன் ஒன்று ஒன் எலெக்ஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கையில் எடுக்கிறதுனா யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு என் உயிர் உள்ளவரே இடஒதுக்கீடு கிடையாதுன்னு பேசுனீங்க நீங்கள். அங்கே அதை சொல்லி தான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லி தான் நாயுடு ஆட்சிக்கு வந்திருக்காரு. நம்ம எப்போ சுயமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான சூழலை எப்படி உருவாக்குவது என்று பாஜகவும், இவர்களை நம்ம ஆட்சியில் இருக்கிறவரையும் நம்ம எப்படி இவங்களை பயன்படுத்திக் கொள்வது, எப்படி சம்பாதிப்பது அல்லது எப்படி வந்து அதிகாரத்தில் பங்கெடுப்பது என்று கூட்டணி கட்சிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மாதிரி சந்தேகத்தோடையே ஒன்று சேர்ற ஒரு பாயிண்ட்ல தான் இங்கே நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவரை மாத்திரதா வேண்டாமான்ற முடிவை வந்து ஆர்எஸ்எஸ் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த இன்னொருத்தர் வந்து Amitsha வாக இருக்கக்கூடாதுன்றதான் ஆர்எஸ்எஸோட பாயிண்ட்டாக இருக்குது. நாயுடுவோ இல்லை nitish kumar ஓ எனக்கு சபாநாயகர் போஸ்ட் கொடுங்க, ஏன்னா அவங்க பாஜகவை நம்பலை. ஸோ சபாநாயகர் போஸ்ட் நம்மகிட்ட இருந்தால் ஓரளவுக்கு கடிவாளம் நம்மக்கிட்ட இருக்கும், கடிவாளம் இருந்தால் நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அதை கேட்குறாங்க. பட் பாஜக அதை கொடுக்க மாட்டாங்கன்றதான் நான் நினைக்கிறேன்.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு வந்து மூத்த பத்திரிகையாளர் பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
மக்களவைத் தேர்தல் முடிவுகள் வெளியாகிருச்சு. ரெண்டு நாட்களுக்கு மேலே ஆகுது. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு கிரவுண்டு செட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியுது. எட்டாம் தேதி Modi பதவி ஏற்கிறதா சொல்லப்படுது. ஆனாலும் இன்னும் சில சிக்கல்கள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது. இந்த முடிவுகளை முதல்ல நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த முடிவுகள் வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு விதமான ஒரு பத்து வருஷ ஆட்சியில் அதை மாற்றணுன்ற ஒரு எண்ணம் ஒரு பெரும்பான்மையாக இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் வந்து கருத்து கணிப்புகள்லாம் அந்த பிரதிபலிக்கலை, எக்ஸிட் போல்லாம் அந்த பிரதிபலிக்கலை. ஏதோ பாஜக முந்நூற்றி எழுபது நானூறு வரும்லாம் சொன்னாங்க. அது அது பொய்த்து போய் வந்து பாஜக தனித்தே இரநூத்தி நாற்பது தான் வாங்குறத நம்ம பார்த்தோம். இந்தியாவிலேயே எனக்கு தெரிஞ்சு பாஜக இரநூத்தி நாற்பது வாங்கும்னு சொன்ன ஒரே ஒரு நபர் வந்து ஒரு பொலிட்டிக்கல் அரசியல் விமர்சகர் வந்து யோகேந்திர யாதவ் தான். அவரை தவிர யாரும் சொல்லலை. அதை அவர் தான் ஐந்தாவது கட்ட தேர்தல் முடியும் போதே என்ன சொன்னார்னா, பாஜக தனித்து இரநூத்தி நாற்பதுலேருந்து இரநூத்தி ஐம்பது இடங்கள் தான் வாங்கும். அப்போ அதை யாருமே அதை யாருமே நம்பவே இல்லை, அதை யாருமே நம்பவே இல்லை.
டூ ஃபார்ட்டி டூ two sixty சொல்லியிருந்தார்.
பட் அதுதான் உண்மையாக இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் வந்து இது பாஜகவுக்கே ஷாக். இது ஆக்சுவலாக முந்நூற்றி மூணுலேருந்து அவங்க இரநூத்தி நாற்பது குறைஞ்சிருக்காங்கிறது அவங்களுக்கே ஷாக்கு. ஸோ அவங்க அதாவது ஒரு ஒரு ரன்னிங் ரேஸில் வேகமாக ஓடி இருந்தவங்களுக்கு திடீர்னு நடுவில் ஒரு பிரேக் போட்டால் எப்படி இருக்கோ, ஒரு தடைக்கல்லை வச்சா எப்படி இருக்கோ, அந்த மாதிரி நிலைமைக்கு இப்போ பாஜக தள்ளப்பட்டிருக்காங்க. ஏன்னா அவங்க பத்து வருஷ காலமாக Modi Amitsha கூட்டணி வந்து எந்த விதமான முடிவுகள் யாரையும் கேட்காம எடுத்தாங்க. அவங்க அமைச்சரவைக்கே தெரியாத பல முடிவுகள்லாம் எடுத்தாங்க. அரசாங்கத்தையும் அவங்க ரெண்டு பேர் தான் நடத்தியிருந்தாங்க. பல விதமான சர்வாதிகார முடிவுகள், இந்துத்துவா அந்த கொள்கைகள் அடிப்படையில் எடுக்கப்பட்ட பல முடிவுகள், அது காஷ்மீர் ஆகட்டும், பல விஷயங்கள், டிமா டிமானிட்டைசேஷனில் எட்டு மணிக்கு தோன்றி ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா செல்லாதுன்னு சொல்கிற விஷயங்கள், கொரோனாவில் வந்து மணி அடிங்கன்னு சொன்னது, டார்ச் லைட் அடிங்கன்றது, இது மாதிரி பல விஷயங்கள் அவங்க சொல்லி ஏதோ ஒட்டுமொத்த இந்தியாவையே சர்வாதிகார ரீதியில் அவங்க பண்ணியிருந்தாங்க ஆக்சுவலாக.
டிமானிட்டைசேஷன் ரிசர்வ் பேங்க் கவர்னருக்கே தெரியாமல் தான் எடுத்தாங்க.
ஸோ அதற்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப், ஆட்சி மாறுதோ இல்லையோ அந்த வேகமான செயல்பாட்டுக்கு வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப்பு, ஒரு இந்துத்துவ கொள்கைகளை தீவிரமாக அமுல்படுத்தி வந்த காலத்தில் அதை வந்து பிரேக் பண்ணுற மாதிரியான ஒரு நிலைமையை வந்து வாக்காளர்கள் உருவாக்கிட்டாங்கிறது தான் இதில் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன் ஆக்சுவலாக. ஏன்னா இதுவே மூணாம் தடவை இந்த ஆட்சி நீடித்தது, பெரும்பான்மை மெஜாரிட்டியோடு போயிருந்ததுன்னா வேறு பல ஒரு முடிவுகள், பொது சிவில் சட்டம், ஒரே நாடு ஒரே தேர்தல்னு பலவிதமான விஷயங்களை, காசி மதுராவில் மசூதி இடிக்கிறது முதற்கொண்டு எல்லாமே அவங்க பண்ணியிருப்பாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு பிரேக் இப்போ வந்திருக்கிறத பார்க்குறோம். ஆனால் இந்த பிரேக் வந்திருக்குன்னா கூட இது வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா, இது நிலைத்து நீடிக்குமான்ற ஒரு விஷயங்களும் அடுத்தது தான் நம்ம பார்க்குறோம். யார் கூட்டணி சேர்ந்திருக்காங்க? nitish kumar உம் சந்திரபாபு நாயுடு, ஜேடிஎஸ் போன்றவர்கள்லாம் சேர்ந்திருக்காங்க. இவங்களுடைய கொள்கையோட நேச்சர் என்ன, அவங்க கொள்கை என்ன? மதச்சார்பற்ற கொள்கை தான் அவங்க கொள்கை. அவங்க வந்து இந்துத்துவ பாலிசி அவங்களுக்கு கிடையாது. ஆனால் உங்கள் கவர்மெண்ட்டு தினசரி இயங்கினதே அந்த அடிப்படையில் தான் இயங்கினீங்க நீங்கள். இப்போது அந்த அந்த கட்சிக்காரர் அந்த கட்சியில் நீங்கள் கட்சிங்களை உள்ளே சேர்க்குறீங்க, நீங்கள் அவங்க மந்திரிகளை உள்ளே கொண்டு வர போகிறீங்க. நீங்கள் அவங்க வந்து நிச்சயமாக உங்கள் கொள்கைப்படி அவங்க ஆட்சி செய்ய போகிறதில்ல. அவங்க அவங்களுடைய நிர்வாகத்தில் நீங்களும் தலையிட முடியாது. ஏன்னா இங்கே ஆர்எஸ்எஸ் தலையீடு எல்லா நிர்வாகத்திலையும் உண்டு. மேலேருந்து பிஎம் ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் எல்லா மந்திரிகளும் கேட்க கேட்டாக வேண்டிய நிலை. எல்லா அமைச்சரகத்திலையும் ஒரு ஆர்எஸ்எஸ் ஆள் உட்காந்து அதை கைடு பண்ணியிருந்தான். இனிமேல் அவங்க மந்திரி இடங்கள்ல நீங்கள் போய் உட்கார முடியாது, அவங்க கேள்வி கேட்பாங்க. ஸோ இந்த இது இந்த மாதிரியான ஒரு கொள்கை ரீதியான பிரச்சனை இருக்குல்ல, அது ஒரு பிரச்சனை. ரெண்டாவது வந்து இவங்க வந்து ஒரு சந்தேகத்தின் பேரிலேயே ரெண்டு பேரும் ஒன்றா இணையிறாங்க. ஒரு கையில் வாளை வந்து பின்னாடி வச்சுட்டு இன்னொரு கையில் கை கொடுக்குற மாதிரி தான் இணையிறாங்க. ஏன்னா இவங்க எப்படி பார்க்குறாங்க பாஜகவுன்னா, இந்த பாஜக இப்போ தற்சமயத்துக்கு நம்ம தேவையாக இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம கட்சியே பிரேக் பண்ணுவாங்க, நம்ம கட்சியை இதுக்கு முன்னாடி பிரேக் பண்ணியிருக்காங்க, அதனால் இவங்களை நம்பி நம்பி எப்படி எப்படி போகிறது நம்ம அப்படின்னால வேறு வழி இல்லை, நம்ம என்டிஏன்ற ஒரு இதில் பேனரில் நம்ம இணைஞ்சிட்டோம், நம்ம போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ என்றைக்கு நமக்கு நம்ம கட்சியை பிரேக் பண்ணுவாங்கன்னு தெரியாதுன்ற சந்தேகத்தோடயே இவங்க இணையிறாங்க. பாஜக என்ன அவங்கள எப்படி பார்க்குறாங்கன்னா, இவங்கள யாரை வந்து பிடிச்சி நம்ம இழுக்கலாம், எவன் வந்து முதல்ல நமக்கு பலியாடாவான் அப்படின்ற அளவில் அவங்க, ஏன்னா அவங்களுக்கு அந்த இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபிகரை வந்து சுயமாகவே அடையணும் பாஜக, அப்போ தான் வந்து அவங்க சுதந்திரமாக செயல்பட முடியும். Modi இதுவரையும் எடுத்துக்க அந்த அவரோட செயல்பாடுகளை பார்க்கும்போது அவருக்கு ஒரு மெஜாரிட்டி இருந்தால் தான் அவர் கண்டினியூஸாக ஒர்க் பண்ண முடியும். அந்த அவருடைய ஸ்டைல் ஆஃப் ஃபங்க்ஷனிங்கில் அதுதான் அவருக்கு சூட் ஆகும். வாஜ்பாய் மாதிரி எல்லோரையும் அரவணைத்துக் கொண்டு ஒரு குறைந்தபட்ச செயல் திட்டத்தோடு அவர் செயல்படுவாருன்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் சந்தேகத்தோடு அணுகிற இந்த சூழல் இருக்கு இல்லையா, இது எந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு நிலைத்த தன்மையை வந்து இந்த அமைச்சரவைக்கு கொடுக்கும் அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக நான் பார்க்குறேன். ஸோ அதனால் வந்து தற்சமயத்துக்கு INDIA கூட்டணி சரியான முடிவு எடுத்திருக்காங்க. ஆட்சியில் நம்ம வந்து யாரையாவது இழுத்து ஒரு ஆட்சி அமைக்க ட்ரை பண்ண வேண்டான்றது சரியான முடிவு. ஏன்னா அவங்களே கவுந்தாலோ அதில் எதாவது பிரச்சனை வந்தாலோ அதை வைத்துக்கொண்டு இவர்கள் பாலிடிக்ஸ் பண்ணலான்றது INDIA கூட்டணியோட ஒரு முய முன்முயற்சி. அது நல்ல ஒரு முயற்சியாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த ரெண்டு கூட்டணியுமே வந்து ஒரு சந்தேகத்தோட ஒரு அந்த சூழலை தான் ஆட்சியை அமைக்கிறாங்க. ஸோ இது பொறுத்திருந்து பார்க்கணும், இது எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிதிஷ் கூட்டணி மாறுறதற்கு பேர் போனவர். பீகாரில் பீகார் மக்களால் பல்டி மாமா என்று செல்லமாக அழைக்கப்படுவார். அவர் வந்து இப்போ ஆதரவு கொடுக்க போகிறார். இன்னொன்று சந்திரபாபு நாயுடு, ஏற்கனவே அவர் என்டிஏல இருந்தவர். Modi யோடைய ஃபஸ்ட்டு டேர்மில் அவருக்கு வந்து ஒரு கேபினெட்டும் ரெண்டு எம்ஓஎஸும் கொடுத்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தான் வந்து ஆந்திராவுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னு வெளியே வந்தார். இப்போ திருப்பி அவங்களும் உள்ளே போயிருக்கார். ஏற்கனவே Modi யால் பாதிக்கப்பட்டு Modi மேலே அதிருப்தியில் இருக்கக்கூடிய ரெண்டு பேர் ஆதரவு கொடுக்குறாங்கங்கும்போது என்ன மாதிரியான நிபந்தனைகள் வைக்க வாய்ப்பு இருக்குது, Modi யை அவங்க எப்படி டீல் பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது.
இல்லை, அதாவது ரெண்டு பேருக்குமே பாலிடிக்ஸ் ஆஃப் கன்வீனியன்ஸ்னு ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே சந்தர்ப்பவாத ஒரு அரசியல் தான் அது. இவருக்கு அவங்க தேவை, அவருக்கு இவங்க தேவை, இந்த சமயத்துக்கு இந்த சமயத்துக்கு அது தேவை அப்படின்ற போது வந்து அவங்களுடைய டிமாண்டை இவங்க மீட் பண்ணுறது, இவங்களோட டிமாண்டை அவங்க மீட் பண்ணுறது, இவங்க ரெண்டு பேரோட டிமாண்டோ இல்லை கூட்டணி கட்சிகளோட டிமாண்டோ என்னவாக இருக்கும்? நல்ல இலாக்காக்கள் கொடுங்க, எனக்கு எனக்கு வந்து ஹோம் கொடுங்க, Amitsha ட்டேருந்து ஹோம் எடுங்க, இல்லை எனக்கு வந்து சர்ஃபேஸ் டிரான்ஸ்போர்ட் கொடுங்க, அதில் தான் துட்டு நிறையா வருது, இல்லை ரயில்வேஸ் கொடுங்க, அதில் நிறையா பைசா வருது, இந்த மாதிரி சிவில் ஏவியேஷன் கொடுங்க, அதில் நிறையா பைசா இருக்குது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா டிபார்ட்மெண்ட்டை, பசையுள்ள டிபார்ட்மெண்ட்டை இவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸில் ஒன்றும் கிடைக்காது, வெளிநாடு வேணால் போகலாமே தவிர வேறு ஒன்றும் கிடைக்காது. மற்றபடி அதனால் பசையுள்ள டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஹோம் டிபார்ட்மெண்ட் அதிகாரமுள்ள டிபார்ட்மெண்ட்டு, அதே மாதிரி பணம் சம்பாதிக்கிற டிபார்ட்மெண்ட் சிலது இருக்குது. ஸோ ஹோம் டிபார்ட்மெண்ட் கூட கேட்பாங்க, சொல்ல முடியாது. ஸோ அது மாதிரி நிதி இலாக்காவில் வந்து அவங்களால ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் நிதி கொடுக்குறாங்களே தவிர நிதி இலாக்கா பேர் நல்ல பேரே தவிர பணம் பண்ணுற ஒரு டிபார்ட்மெண்ட் கிடையாது. ஸோ பணம் பண்ணுற டிபார்ட்மெண்ட் சிலது இருக்குது, அதிகாரத்தை எக்ஸிக்யூட் பண்ணுற டிபார்ட்மெண்ட் சிலது இருக்குது. ஸோ அந்த மாதிரியான டிபார்ட்மெண்ட்டை குறி வச்சு இவங்க கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடியே NDA கூட்டணியில் இருக்கிற ராம்விலாஸ் பாஸ்வான் மந்திரியாக இருந்திருக்காரு, ராமதாஸ் அத்வாலே கடைசி வரையும் இருந்திருக்காரு. ஸோ வேறு பல கட்சிகளும் சின்ன சின்ன கட்சிகளும் அங்கே சிம்ரஜித் மா இந்த இது அகாலிதள் சிம்ரஜித் சிரோமணி அகாலிதள் மந்திரியும் இருந்தாங்க.
சிரோமணி அகாலிதள்
விவசாய வேளாண் எஜுகேஷனில் தான் அவங்க வெளியில் போனாங்க ஆக்சுவலாக. ஸோ அது மாதிரி கூட்டணிகளை ஏற்கனவே அக்காமடேட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, அப்போ வந்து பாஜகவே ஒரு மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக இருந்தது, ஒரு போனால் போகிறதுன்னு ஒரு பரிதாபப்பட்டு நீங்கள் கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தீங்க. ஆனால் இப்போ நீங்கள் மற்ற கட்சிகளை நம்பியிருக்கீங்க. மற்ற கட்சிகளை நம்பி இருக்கும்போது அவங்க கேட்குற டிமாண்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருக்கீங்க. ஸோ இதுதான் வந்து மாறி இருக்கிற ஒரு சூழலை நம்ம பார்க்குறோம். ஸோ நீங்கள் வந்து இனிமேல் பொது சிவில் சட்டமோ ஒன் நேஷன் ஒன்று ஒன் எலெக்ஷனோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் கையில் எடுக்கிறதுனா யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் சிஏஏ சட்டத்தை ரொம்ப இதாக இம்ப்ளிமெண்ட் பண்ணுற விஷயங்களாகட்டும், அதெல்லாம் கொஞ்சம் ஒரு அதே மாதிரி இஸ்லாமியர்களுக்கு என் உயிர் உள்ளவரே இடஒதுக்கீடு கிடையாதுன்னு பேசுனீங்க நீங்கள். அங்கே அதை சொல்லி தான் இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு சொல்லி தான் நாயுடு ஆட்சிக்கு வந்திருக்காரு. அதனால் அதெல்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இதிலெல்லாம் உங்களுக்கு வந்து ஒரு மதவெறி பேச்சுக்கெல்லாம் நீங்கள் பேசினீங்க, கடந்த ஒரு மாதத்தில் நிறைய பேச்சு பேசினீங்க. ஸோ அந்த அடிப்படையில் நீங்கள் இந்துத்துவ அடிப்படையில் நீங்கள் பல முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது. ஆனால் இனிமேல் அது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கஷ்டம். அப்போது இந்த சூழலில் வந்து நம்ம எப்போ சுயமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், அதற்கான சூழலை எப்படி உருவாக்குவது என்று பாஜகவும், இவர்களை நம்ம ஆட்சியில் இருக்கிறவரையும் நம்ம எப்படி இவங்களை பயன்படுத்திக் கொள்வது, எப்படி சம்பாதிப்பது அல்லது எப்படி வந்து அதிகாரத்தில் பங்கெடுப்பது என்று கூட்டணி கட்சிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு மாதிரி சந்தேகத்தோடையே ஒன்று சேர்ற ஒரு பாயிண்டில் தான் இங்கே நம்ம பார்க்குறோம். ஆக்சுவலாக
சபாநாயகர் பதவி கேட்குறாங்க தெலுங்கு தேசத்தில் அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டுருக்கு. சபாநாயகர் பதவி போய் அமைச்சரவை அப்படிங்கும்போது இலாக்கால் இருக்குது, பணம் வரும், இல்லை அதிகாரம் இருக்குங்கிறது ஓகே. சபாநாயகரை வச்சு என்ன பண்ண போகிறாங்க? எதுக்காக வந்து தெலுங்கு தேசம் அதையும் வந்து ஒரு ஸ்ட்ராங் கண்டிஷனாக டிமாண்ட் வைக்கிறாங்க?
சபாநாயகர் வந்து இந்த மாதிரியான கூட்டணி அரசாங்கத்தில் இந்த மாதிரி முக்கியமான கட்சி மெஜாரிட்டி இல்லாத சூழலில் முக்கியமான கட்சி, அதிகமான எண்ணிக்கை உள்ள கட்சி, மற்ற கட்சிகளை பிளக்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கிற நேரத்தில் சபாநாயகரோட ரோல் வந்து இம்பார்ட்டன்ட் ரோல். யாரை கட்சியை விட்டு நீக்கிறது, யாருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, கட்சி தாவல் தடை சட்டத்தை ஸ்ட்ரிக்டாக இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய வாய்ப்பு வந்து சபாநாயகருக்கு இருக்குது. அவரோட முடிவை வந்து நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதுக்கான கோர்ட்டுக்கு போனாலுமே அது நிற்காது பெரும்பாலான நேரங்களில். ஸோ அதனால் வந்து அவையை கண்ட்ரோல் பண்ணுறதுல, நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டு வரதில், அவையை கூட்டுறதுல, மக் மெம்பர்ஸை சஸ்பெண்ட் பண்ணுறதுல, சில சில கான்ட்ரவர்ஷியல் பில்ஸ் கொண்டு வரும்போது அதை தடுத்து நிறுத்துறதுல, ஸோ முக்கியமாக வந்து இந்த உறுப்பினர்கள், அவங்க கட்சி உறுப்பினர்கள், மாநில கட்சி கூட்டணி கட்சிகளோட உறுப்பினர்களை பாஜக இழுக்கும்போது அதை தடுக்கும் விதமாக சில செயல்பாடுகள் இதெல்லாம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ஸ்பீக்கருக்கு இருக்குது ஆக்சுவலாக அவைக்குள்ளே. ஸோ அதனால் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன் கொண்டாந்து அதை டீல் பண்ணுற விஷயங்கள் அது மாதிரிலாம் இருக்கும்போது அந்த சபாநாயகர் பொறுப்பு ரொம்ப முக்கியமாக இந்த சூழலில். ஸோ அதனால தான் வந்து நாயுடுவோ இல்லை nitish kumar ஓ எனக்கு சபாநாயகர் போஸ்ட் கொடுங்க, ஏன்னா அவங்க பாஜகவை நம்பலை. ஸோ சபாநாயகர் போஸ்ட் நம்மகிட்ட இருந்தால் ஓரளவுக்கு கடிவாளம் நம்மக்கிட்ட இருக்கும், கடிவாளம் இருந்தால் நம்ம ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால் அதை கேட்குறாங்க. பட் பாஜக அதை கொடுக்க மாட்டாங்கன்றதான் நான் நினைக்கிறேன் ஆக்சுவலாக.
இப்போ சபாநாயகர் கொடுக்குறாங்க இல்லை கொடுக்கல அப்படிங்கிறத தாண்டி வந்து சந்தேகத்தோட ஒரு அலையன்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது அது எவ்வளோ நாள் தாக்கு பிடிக்க முடியுங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இரண்டாவதாக வந்து இந்த முடிவுகள் வெளியானதுல வந்து சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, Modi க்கு வந்து ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு த்ரெட்டாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி வந்து எதிரியாக பார்த்துக்கிட்டு இருக்காங்க. Modi இப்போ வீக்கனாக இருக்கார், ஆர்எஸ்எஸ்க்கு தான் ரைட் சான்ஸ், அதனால் அவர் காலி பண்ணுறதுக்காக யோசிப்பாங்க. Modi க்கு பதிலாக வேறு பிரதமரை முன்னிறுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு இந்த கூட்டணி கட்சிகளுடைய க கண்டிஷன்ஸையும் வந்து அவங்க யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. எட்டாம் தேதி வந்து பதவியேற்க போகிறேன்னு Modi சொல்லிட்டார். இருந்தாலும் லாஸ்ட் மொ மூமெண்ட்டில் லெவன்த் வரல சேஞ்சஸ் நடக்க வாய்ப்பு இருக்கா, இல்லை Modi யே கண்டினியூஸாக அஞ்சு ஆண்டுகள் தொடர்றதுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்கா?
இல்லை இல்லை Modi யே கண்டினியூ பண்ணுறதுக்கான சான்ஸ் தான் இருக்குது. ஏன்னா Modi வந்து நேரு மாதிரி அது மூன்றாவது முறை ஆட்சி அமைத்து அவருடைய சாதனையை வந்து ஈக்குவல் பண்ணுற மாதிரி தான் அவங்க ட்ரை பண்ணாங்க. அதுதான் நடக்க போகுது ஆக்சுவலாக. ஆனால் ஆர்எஸ்எஸ்க்கும் Modi க்குமான உறவு வந்து சரியா இல்லைன்றது அடிப்படையான விஷயம். அது வந்து உத்தரப்பிரதேசில் அது ஒரு முக்கியமான காரணம், பாஜக வீழ்ந்ததுக்கு அது ஒரு முக்கியமான காரணம். ராமர் கோயில் இருக்கிற இடத்துலேயே பாஜக தோற்றுருக்குன்றதை நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்னா ஆர்எஸ்எஸ்க்கு என்ன பிரச்சனைன்னா, பொதுவாகவே ஆர்எஸ்எஸ் அமைப்பு வந்து ஒரு கூட்டு முடிவுகள் தான் எடுப்பாங்க. அந்த கூட்டு முடிவுகள் எடுத்து அதை பாஜக என்கிற அரசியல் கட்சி மூலமாக அதிகாரத்தில் இருக்கும்போது அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க அதை ஆக்சுவலாக. ஸோ பாஜக ஆர்எஸ்எஸ் தான் ஃப்ரேம் பண்ணுறாங்க ஒரு நூற்றாண்டுக்கு முன்னாடி. ஸோ அவங்க ஆரம்பித்த இயக்கம் அதுக்காக தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கு. ஸோ நரேந்திர Modi ஒரு ஸ்டான்ச் ஆர்எஸ்எஸ், அதில் சந்தேகம் இல்லை. ஆனால் என்ன பிரச்சனைனா, கடந்த பத்து வருஷத்தில் இவங்க ஆர்எஸ்எஸை கன்சல்ட் பண்ணாமையே Amitsha Modi கூட்டணி எல்லா விதமான முடிவுகளும் எடுக்கிறாங்க. அது வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு நம்ம டம்மியாக போயிட்டோமோ, நம்மளை வந்து அதிகாரத்தில் இருக்கோம் எதுவும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இத்தனைக்கும் ஆர்எஸ்எஸ்லேருந்து ஒரு ஆள் வந்து பாஜக கட்சியில் நேஷனல் லெவலில் ஆர்கனைசேஷன் ஜெனரல் செக்ரட்டரியாக இருக்கார். அதே மாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இருக்காங்க. அவங்க ஆர்எஸ்எஸ்லேருந்து தான் வந்திருக்காங்க. ஆனால் அவங்க இருந்துமே ஒரு மதிப்பும் இல்லாமல் கட்சி சம்மந்தப்பட்ட முடிவாகட்டும், அது ஆட்சி சம்பந்த முடிவாகட்டும், அமைச்சர்களை மாற்ற முடிவாகட்டும், இது போன்ற விஷயங்களில் Amitsha Modi கூட்டணியே எல்லா முடிவு எடுக்கும்போது ஆர்எஸ்எஸ்க்கு வந்து ஒரு நம்ம எதுக்கு இருக்கோம், நம்ம முக்கியமான நம்மளை பின்னாடி தள்ளுறாங்களே, நம்மளை வந்து கவனிக்க மாட்டேன்றாங்களே, நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க மாட்டேன்றாங்களேன்னு ஒரு எண்ணம் வந்து ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற டாப் ஆளுங்களுக்கு இருக்குது ஆக்சுவலாக. அது தவிர நிதிஷ் கட்கரி வந்து அவங்களுடைய செல்லப்பிள்ளை, ஆர்எஸ்எஸ் செல்ல, அவரை தோக்கடிக்கிறதுக்கான முயற்சிகளில் தேவேந்திர பட்னாவிஸ் இந்த வாட்டி இறங்கிட்டார். இறங்கி தோக்கடிக்கிறதுக்கான முயற்சிகளை இறங்கியிருக்கார். ஆனால் அது வெற்றி பெறல வேறு விஷயம், அவர் வின் பண்ணிட்டார். ஸோ அதனால் நிதிஷ் கட்கரி தோக்கடிக்கிறதுக்கான முயற்சியில் தேவேந்திர பட்னாவிஸ் இறங்குதோ அதுவும் ஒரு ஆர்எஸ்எஸ்க்கும் நிதிஷ் கட்கரிக்கும் Modi க்குமான பிரச்சனைகள். இந்த வாட்டி நிதிஷ் கட்கரிக்கு எந்த இலாக்கா கொடுக்க போகிறாங்கன்னு நமக்கு தெரியல. இருந்தாலுமே வந்து அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்கு. இன்ஃபேக்ட் வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி நிதிஷ் கட்கரி என்ன சொன்னார், எங்கள் வீட்டில் என்ன ஒட்டு கேட்கறதுக்கே கருவி வச்சுருக்காங்கன்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அவர் சொன்னார். ஆக்சுவலாக அதெல்லாம் கேரவன் பத்திரிகைகள்லாம் அது வெளி வந்தது ஆக்சுவலாக. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது நிதிஷ் கட்கரியை வந்து இவங்க ஏன் வந்து ஒரு பொட்டன்ஷியல் த்ரெட்டாக பார்க்குறாங்க, ஆர்எஸ்எஸ் அவரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு. ஆனால் ஆர்எஸ்எஸை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரையும் Modi யை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து ஆர்எஸ்எஸோட நூற்றாண்டு விழா வருது. அந்த விழாவில் வந்து இந்தியாவோட பேரை பாரத்னு மாற்றணும்னு இருந்தாங்க. அது இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் கூட்டணி கவர்மெண்ட்டில் இருக்கா இல்லையான்னு தெரியல, அது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஸோ அதுவரையும் வந்து சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. அப்போ வந்து எழுபத்தஞ்சு வயசு ஆகிடும் Modi க்கு. அடுத்த வருஷம் இருபத்தஞ்சாவது வருஷம் விஜயதசமி அன்னைக்கு Modi க்கும் கூட எழுபத்தஞ்சு வயசு ஆகிடும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அந்த சமயத்தில் வந்து ஒரு லீடர்ஷிப்பை மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்குள்ளே பாஜகவே ஒரு சுயமாக ஒரு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு ஃபிகர் அந்த கட்சியில் சேர்த்துருவாங்களா அப்படின்ற எண்ணமும் இருக்குது. ஆக்சுவலாக சேர்த்துட்டு ஒரு ஸ்திரமான ஒரு கவர்மெண்ட் பாஜக கொடுக்க முடியுன்ற இதில் பல கட்சியிலேருந்து இவங்க பாஜகவை பொறுத்த மட்டும் இந்த வாட்டியே அவங்களுடைய நானூற்றி இருபத்தெட்டு வேட்பாளர்களில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது வேட்பாளர்கள் வேறு கட்சியிலேருந்து வந்தவங்க தான். அது அவங்கள தான் நிற்க வச்சிருக்காங்க ஆக்சுவலாக. அதுதான் வந்து பாஜக சில இடங்களில் தோக்கிறதுக்கான காரணமும் அது ஒரு காரணம். வேற்று கட்சியிலேருந்து வந்தவங்கள நீங்கள் உடனே கேண்டிடேட்டாக போடுறீங்க இல்லையா, அது ஒரு காரணம் ஆக்சுவலாக. ஸோ அதனால் Modi will be continuing, our continue ஆவார். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் அவரை மாத்திரதா வேண்டாமான்ற முடிவை வந்து ஆர்எஸ்எஸ் எடுப்பாங்க. அதுக்கு முன்னாடியே இன்னொருத்தரை ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அந்த இன்னொருத்தர் வந்து Amitsha வாக இருக்கக்கூடாதுன்றதான் ஆர்எஸ்எஸோட பாயிண்டாக இருக்குது. ஏன்னா அதே குஜராத்லேருந்து இன்னொரு ஆளாக தேவையில்லை அப்படின்னு இருக்காங்க.
இன்னொரு ஆளை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தாண்டி ஏற்கனவே நிதின் கட்கரிக்கும் Modi க்கும் ஆகல, சிஏஜி ரிப்போர்ட்ஸை டேபிள் பண்ணதே வந்து நிதின் கட்கரியை கார்னர் பண்ணுறதுக்கு தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்துச்சு. இன்னொரு பக்கம் யோகி இருக்கார், யோகிக்கும் Modi க்கும் ஆகலை அப்படின்றது ஒரு ஃபேமஸ் ஜேர்னலிஸ்ட் பேர் மறந்துட்டேன், அவரோட புக்கில் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுகளில் யோகியை வந்து கீழே இருக்கிறதுக்கான வேலைகளை பாஜக யோசிச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் கோட் பண்ணியிருந்தார். ஸோ இப்போ வந்து அந்த ரெண்டு பேர் இப்போ என்ன பண்ணுவாங்கங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இன்னொரு பக்கம் சிவராஜ் சிங் சௌகான் இருக்கார். ஏற்கனவே வந்து மகாராஷ்டிரா மத்திய பிரதேசத்தில் கட்சியை வளர்த்துருந்தவர் இந்த வாட்டி இருபத்தி ஒன்பது சீட்டுகள் வெற்றி பெற்று கொடுத்துருக்காரு. ஆனாலும் அவருக்கு வந்து கேபினட் பதவி கிடையாது, வெறுமனே பார்ட்டி பொசிஷன் மட்டும் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க போது சீனியர் லீடர்ஸ் கட்சிக்காக உழைத்த நிறைய பேர்த்துக்கு அதிருப்தி இருக்கும்போது அது ஒரு செட்பேக்கை கொடுக்க வாய்ப்பு இருக்குது.
இல்லை, அதாவது பாஜகவை பொறுத்த மட்டும் மற்ற கட்சிக்கும் பாஜகவும் பொறுத்த மட்டும் ஒரு அடிப்படையான வித்தியாசம் என்னென்னா, மற்ற கட்சியில் ஒரு அதிருப்தி இருந்தால் வேறு கட்சிக்கு தாவிடுவான், இமீடியட்டாக தாவிடுவான். ஆனால் இந்த கட்சியில் அதிருப்தி இருந்தால் கூட அந்த கட்சியில் கண்டினியூ பண்ணுவான். ஏன்னா நீங்களாம் ஒரு ஐடியாலஜிக்கலாக கமிட் ஆகிருக்கீங்க, ஒரு தத்துவார்த்த ரீதியில் அந்த கட்சியில் இருக்காங்க. ஒரு பதவிக்காகவோ இதுக்காகவோ அந்த விஷயங்கள், இது வந்து ஒரு மக்களுக்கு நன்மை செய்கிற விஷயமோ அந்த மாதிரி ஒரு சாதாரண அரசியல் கட்சியோட அஜெண்டா இல்லை இது. ஆக்சுவலாக இந்த அஜெண்டான்றது INDIA வே புரட்டி போடுற ஒரு அஜெண்டா, இந்துத்துவ அஜெண்டா, பெரும்பான்மை மக்களுக்கான ஒரு அஜெண்டா. ஸோ அந்த அஜெண்டாவில் நீங்கள் அங்கே போய் வேலை செய்கிறீங்க ஆக்சுவலாக. ஸோ உங்களுக்கான அதிருப்தி இருக்குது, ஒவ்வொருத்தருக்கும் அதிருப்தி இருக்குது. சிவராஜ் சிங் சௌஹானோட சீனியாரிட்டிக்கு ஒரு மத்தியில் எத்தனை நேரம் ஹோம் மினிஸ்டராக வந்திருக்கணும், Amitsha க்கு பதிலாக அவர் தான் ஹோம் மினிஸ்டராக வந்திருக்கணும். ஆனால் அவர் வந்து பின்னாடி மூணு முறை அங்கே மத்திய பிரதேசத்தில் இருந்திருக்கார், நான்கு முறை.
நான்கு முறை
அப்போ அவரை வந்து நீங்கள் வந்து Modi க்கு அடுத்தபடியாக அவரை கொண்டாந்துருக்கணும். பட் அவரை ஓரங்கட்டி வச்சுருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் வந்து ஓரங்கட்டி வச்சிருக்கிறதுக்கான யோகி உட்பட வச்சுக்கோங்களேன். ஸோ இதனால் ஆனால் அவ்வளோ சீக்கிரம் இவங்கெல்லாம் வந்து இந்த சீனியர்ஸ்லாம் வந்து கட்சியெல்லாம் மாறி போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை.
வசுந்தரா இருக்காங்க.
ஆனால் வாஜ்பாய் மாதிரியான ஒரு லீடர், ஒரு ஒரு அனுபவப்பட்ட ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு லீடர் எல்லாரையும் அரவணைச்சு கொண்டு கரெக்டாக போனார். ஆனால் இந்த இங்கே இந்த Modi Amitsha கூட்டணி கட்சியிலையும் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க, ஆட்சியிலையும் ஆதிக்கம் செலுத்துகிறாங்க. இதனால் அதிருப்தியாளர்கள் நிறையா வராங்க. ஆனால் அதிருப்தியாளர்கள் வெளிப்படையாக யாரும் வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவர்களுக்கு ஐடியாலஜிக்கலி இந்த Modi யோ Amitsha வோ முக்கியம் இல்லை. ஆர்எஸ்எஸ் என்ற அமைப்பு, அதன் மீது உள்ள ஈடுபாடு, அதன் காரணமாக ஏற்பட்டுள்ள ஒரு டெடிகேஷன் தானே தவிர Modi க்கும் Amitshaக்காவும் அவங்க இயக்கத்தில் இல்லை. அதனால அவங்க வந்து வெளியில் போக மாட்டாங்க. உள்ளுக்குள் சுப்பிரமணிய சாமி இவ்வளோ பேசுகிறாரு, அவர் வெளியில் போகிறாரா, அவர் இன்னும் ஆர்எஸ்எஸ் தான் சொல்லிட்டு இருக்காரு. நம்ம ஊர்லேயே அது மாதிரி சில பேர் இருக்காங்க, நான் ஆர்எஸ்எஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் திமுக ஆதரவாக பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்க அந்த ஐடியாலஜிக்கலாக இருக்காங்க. அது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். அதனால Modi Amitsha மேலே ஏகப்பட்ட அதிருப்தி இருக்குது. அடுத்தது குஜராத்காரரே இன்னொருத்தர் பிரைம் மினிஸ்டர் வர்றதை வந்து அவங்க பாஜகவில் யாருமே விரும்பலை. Modi க்கு அடுத்தபடியாக Amitshaன்ற விஷயத்தையும் அவங்க விரும்பலை. அதுக்கு அடுத்தது வேற ஒரு லெவலில் போகணும். அது யூபி ஆளாக இருக்கலாம், இல்லை வேற ஒரு ஸ்டேட் ஆளாக இருக்கலாம். நம்ம வந்து குஜராத் ஆளையே வச்சுட்டா ஒரு வெறுப்பு வந்துடும், அது மற்ற பகுதி மக்களுக்கு ஒரு வெறுப்பு வந்துடும். அதனால் வந்து இப்போ பாருங்கள், ஒரிசால என்னாச்சு?